ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன கோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவ சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி வந்து நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. உண்மையிலே நான் நினச்சே பார்க்கல. நேற்று நான் சொன்ன மாதிரி தான் ஒருத்தவங்க என்னை வந்து என்கிட்ட இது மாதிரி நான் கேட்டதே இல்லை. அவங்க பர்ஸு, அதாவது நான் என் கார்த்திகான்னு என்னுடைய தோழி பர்ஸு ஒன்று கொடுங்க காட்ட,
கீழ எடுத்துட்டு போயிட்டாங்க.
அவங்களுக்கு வந்து பர்ஸ் அனுப்பணும். அதே மாதிரி நேற்று ராமலக்ஷ்மிங்கிறவங்க ஒருத்தவங்க பேசுகிறாங்க. அந்த சொர்க்கப்பள்ளத்துலேருந்து என்கிட்ட வந்து ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு எனக்கு ஒரு டோனர் கொடுங்க, திரும்ப மாங்கல்யம் வாங்கி கொடுங்க, ஒரு அன்னதானம் பண்ணுங்க ஒரு இரநூறு பேர்த்துக்கு, அப்புறம் வந்து புஷ்ப மாலையெல்லாம் வாங்கி சாத்துங்கன்னாங்க. ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். நான் என்கிட்ட நினச்சே பார்க்கல. ஆண்டாள் என்கிட்ட இப்போ திருப்பி கேட்டிருக்க மாதிரி நான் ஃபீலிங். அங்கே அதுக்கு ஒரு முப்பது நாள் இது நடந்துச்சு, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். ஒரு கைங்கரியம் தான் எல்லாமே, நம்ம நம்ம கையில் எதுவும் இல்லை. நிச்சயமாக லேடிஸ் பர்ஸ் இருக்குது. இந்த லேடிஸ் பர்ஸ் வேணுங்கிறவங்க நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சொர்க்கப்பள்ளம், அது ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க யாருக்காவது திருமணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக ஆசைப்பட்டீங்கன்னா, ஒத்தது ஒத்ததை இருக்கும். திருமணம் நடத்தக்கூடிய ஆண்டாள் கோவிலுக்கு பண்ணும் பொழுது நமக்கு நிச்சயம் நடக்கும். ஐயா நாதமுனி திருவரசு, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை ஏற்படுத்தப்பட்ட நாதமுனி திருவரசில் உள்ள அற்புதமான கோவில். நிச்சயமாக அந்த கோவிலில் உள்ள ஆண்டாளுக்கு நம்ம கைங்கரியம் பண்ணுறது நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்ப்பேன் நான். நிச்சயமாக நான் சொல்கிறது, ஏன்னா காரணமின்றி காரியம் இல்லை. உண்மையிலே சொல்கிறேன். பயங்கரமாக நேற்று ராத்திரி விடிய விடிய திருவிழா. வீட்டுக்குள்ளே வந்தேன். வந்துட்டு முதல்ல போய் கடையில் போய் சி முடியை வெட்டிட்டு சேவ் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி தான் நல்லா ஜம்முன்னு நம்ம கைலை சார் கைலை மாதிரி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன். நிச்சயமாக ஒரு திருவிழா, இந்த திருவிழா பற்றி ஒரு நாள் நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி இந்த திருவிழாவுக்கு போனேன்னு வரேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் நான் டிராயிங் போட்டு தரேன். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. இப்போ வந்து கா சென்னையில் இருக்கக்கூடிய கார்த்திகா வந்து என்ன பண்ணாங்கன்னா நாலாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாகவே அவங்க வந்து எதுக்குன்னா ஸ்ரீரங்க அன்னதானம், அப்புறம் வந்து என்னென்ன இதுக்கு அன்னதானத்துக்கோ எல்லாத்துக்கும் பணத்தை அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க வேலை, அவங்களுடைய டியூட்டி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நான் பர்ஸு போன மாதமே அனுப்பணும், அனுப்ப மறந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் செல்லமுத்து அப்படிங்கிற ஒரு பாண்டிச்சேரியில் இருக்காங்க, அவங்க ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து சித்ரா, என்னுடைய உயிர் தோழி, அவ எல்லாமே அவன் பையன் பேர்லேயும் பொண்ணு பேர்லேயும் தான் போடுவாள். ஆத்தூரில் இருக்காங்க. அவள் வந்து ஒரு ஆயிரத்தி இருபது ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. சாரி, மேடம் வந்து ஆயிரத்தி இருபது ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கும் ப்ளஸ்ஸு சென்னை அன்னதானத்துக்கு ஏதாவது பச்சுங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துனா அது ராமலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க நேற்று ஐயாயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்குன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த ட்ரஸ்ட்டுக்கு நேற்று வந்து இவங்களுக்கு நடந்துருச்சு. ஆக்சுவலாகவே துறையுள்ள ஹேமாவதி வந்து அந்த கா மார்கழி மாதத்து இது முடிஞ்சிருச்சு. அப்புறம் பெங்களூர்லேருந்து என்னுடைய தோழி வந்து அவர் ஒரு ஆயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டு இடத்துக்கு ஐநூறு ஐநூறுரூவா. நித்யகுமார் நித்யகுமார் வந்து ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பெங்களூர்லேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காரு. ஏன்னா நான் எழுதி படிக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் படிக்கிறேன், கோச்சிக்காதீங்க. விட்டுருச்சுன்னா ஒன்றும் யோசனை பண்ணாதீங்க. என்னுடைய நண்பர் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து அவர் வந்து ரெண்டு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காரு. அப்புறம் செல்லமுத்து ஐயாவும் அதே மாதிரி வந்து ஒரு ஐநூற்றி ரூபா பணம் வந்து அனுப்பிச்சிருக்காங்க பௌர்ணமி இதுக்கு. நான் சொல்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க நல்ல விஷயம். அப்புறம் என்னுடைய நண்பர் வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து வீரகுமார் ஐயா அவர் வந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிட்டாங்க. நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எந்த பணம் கொடுத்தாலும் அந்த இடத்துக்கு டான்னு போய் சேர்ந்துடும். அவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான். உங்களை நான் வந்து ஒரு கொரியர் மேன் மாதிரி, நல்லது நடக்கும். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்காவாக சொல்கிறேன். ஸ்ரீராம சாஸ்திரத்தில் இன்றைக்கி நல்ல பதிவு, உங்களுக்கு அற்புதமான பதிவு. நான் சொல்கிறது யாரையும் நான் பயமுறுத்தணும்னு விரும்பலை, எளிமையாக சொல்கிறேன். ஏன்னா வாஸ்து அப்படின்னோன்னு பயந்துடாதீங்க. உங்கள் வீடை சரியாக அமைக்கிறது நல்ல விஷயம், அவ்வளோதான். பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. உங்கள் ஜாதக கட்டத்தை மாற்றவே முடியாது, ஆனால் வீடை சரியாக கட்ட முடியும். தவறாக இருந்தால் கூடயும் அந்த வீட்டை சரியாக அமைக்க முடியும், அவ்வளோதான். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ரெண்டு விஷயந்தான், ஒன்று சாப்பாடு, இன்னொன்று உடலுறவு, தூக்கம். இது வந்து பக்காவாக இருக்கணும்னா பக்கா வீடாக இருக்கணும். ஏன்னா போதும்னு சொல்கிறது இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஒன்று உணவு, இன்னொன்று செக்ஸுவல், உடலுறவு கொள்வது. அந்த உடலுறவு வந்து சரியாக இருந்தால் தான் நமக்கு எப்படி இருக்கும், அமைப்பாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்கிறது பெட்ரூம் வாஸ்து. பெட்ரூமில் யாருமே இது போன்ற தவறுகளை பண்ணாதீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் பெட்ரூம் வாஸ்துல இந்த மாதிரி தவறுகள் பண்ணக்கூடாது. ஒரு பெட்ரூமுக்குள்ளே நல்லா கேட்டுங்க, பெட்ரூமுக்குள்ளே உள்ளே போயிட்டு அந்த பெட்ரூமோட வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைச்சிடாதீங்க. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரிஞ்சுக்க. நான் சொல்கிறத போட்டு போட்டு கேட்டு திரும்பி கேட்டுக்கிட்டாலும் சரி, மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, மாஸ்டர் பெட்ரூமில் வடமேற்கு மூலையை கட் பண்ணி உள்ளே டாய்லெட் அமைக்கக்கூடாது. அப்போ அந்த ரூம் வந்து சதுரம் செவ்வகமாக இருக்காது, முதல் விஷயம். அப்போ வடமேற்கு ரூமில் டாய்லெட் அமைக்கக்கூடாது.
அப்புறம் அதே மாதிரி வட அந்த சாரி தென்மேற்கு ரூமில் சாரி சாரி தென்மேற்கு ரூமில் ட்ரெஸ்ஸிங் அமைக்கக்கூடாது. நம்ம மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்கோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டு மாஸ்டர் பெட்ரூம்லேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் நம்ம தூங்கி எழுந்துச்சோன்னே கண்ணாடியே பார்க்கக்கூடாது. பெட்ரூம் வாஸ்துல ரொம்ப ரெண்டு இம்பார்ட்டன்ட். மூணாவது விஷயம், உங்கள் பெட்ரூம் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கணும், லைட் கலரில் இருக்கணும். அப்போ டார்க்கு போட்டிருந்தீங்க அப்படின்னா இரிட்டேஷனாக இருக்கும் நமக்கு பயங்கரமாக. அப்போ ஒயிட்டு, அதாவது ஒயிட்டு இல்லை லைட் கலரில் போர்வை விரிச்சிக்கலாம், இல்லை நீங்கள் தலகாணி உரை போட்டுக்கலாம் படுக்கிறது. அப்போ படுக்கையில் நல்லா இருக்கணும் சூப்பராக. நான் சொல்ல நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த காரணத்தை கொண்டு வடக்கில் மட்டும் தலை வச்சு தெற்கில் கால் நீட்டிடாதீங்க. வேறு எங்கிட்டு வேணாலும் படுத்துங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை. வடக்கில் கால் தலை வைத்து தெற்கில் கால் நீட்டாதீங்க நிச்சயமாக. இப்போ தென்மேற்கு மூலையில் போட்டிருக்க கட்டில் அமைப்பு எப்படி போடணுன்னா, தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் தான் அந்த கட்டில் அமைப்பு இருக்கணும். அது மாதிரி அமைப்பில் தான் நீங்கள் கட்டில் போடணும். நல்லா கேட்டுங்க. இப்போ ஒவ்வொருத்தருடைய வீட்டில் பெட்ரூம் வாஸ்துல ஒரு சின்ன தவறு எதில் பண்ணுவாங்கன்னா, மொதல் எடுத்தோடனே ரூம் ரொம்ப சின்னதாக இருக்கும், மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெருசாக ஒன்று பெருசாக போடுவாங்க. அப்படி போடலாமான்னு கேட்டால் போடக்கூடாது. உண்மையிலே சொல்கிறேன், பெரிய ரூமாக பெட்ரூம் போகிறது ஒரு மிகப்பெரிய தவறு. ஏன்னா அது தென்மேற்கு, அதான் நம்ம உடம்போட அந்தரங்க பகுதி. நம்ம வந்து அந்தரங்க பகுதி தான் நம்ம நிலப்பகுதி. அந்த பகுதியில் நிறையா இடம் பெருசாக இருக்கக்கூடாது, சின்னதாக தான் இருக்கணும். அளவாக கரெக்டாக வச்சுக்க வேண்டியதுதான். நான் அந்த பெட்ரூமுக்குள்ளேயே சோஃபா செட்டு போட்டுக்குவேன், இது போட்டுக்குவேன், அது போட்டுக்குவேன், அதெல்லாம் இருக்கலாம். அது வேண்டாம், நமக்கு அந்த வாழ்க்கை வேணாம். படுத்தா நிம்மதியாக தூங்கணும், கணவன் மனைவி உறவோடு இருக்கணும், சீரும் சிறப்புமாக வாழணும் பெட்ரூமில். நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் நைட்டு வந்து நான் இன்னொரு டிப்ஸு சொல்லித்தரேன் உங்களுக்கு அட்டகாசமான பெட்ரூம் வாஸ்துல. நைட்டு நீங்கள் படுக்கையில் உங்கள் தலைக்கு பக்கத்தில் என்ன பண்ணால், ஒரு புது நோட்டில் நோட் புக்கு வச்சுருக்கீங்களா, அந்த நோட்டில் டாலர் வச்சுக்கோங்க. சார் என்கிட்ட டாலர் இல்லை சார், உங்கள் இந்தியன் ருப்பியாவது வச்சுங்க. புது நோட்டை வாங்கி வச்சுக்கிட்டு தூங்கி எழுந்துச்சோன்னு பாருங்கள். உங்கள் நைட்டு பெட்ரூமில் படுத்திருக்கும் போது உங்கள் தலைக்கு பக்கத்தில் இந்த புது நோட்டுகளை வச்சு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்புறம் என் தோழி வந்து கோவிலில் இருக்கல சொன்னாங்க, ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு போய் தலைக்கிட்ட வச்சுங்க, அது ஒரு நெகட்டிவான விஷயங்களை எடுத்துரும் நம்மளையா அப்படின்னாங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் தண்ணியை வைப்பேன், ரெண்டு சொம்பு வைப்பேன், தூங்கி வச்சா அந்த ரெண்டு சொம்பை நானே குடிச்சிருவேன். ஆனால் குடிக்கிறதுக்கு தனியாக தண்ணி வச்சுங்க. நைட்டு வந்து உங்கள் தலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன அரை அரை கிளாஸ் தண்ணி மட்டும் வச்சுட்டு அதுக்கு அதனாடி உங்கள் செடிக்கு ஊற்றிடுங்க, எங்கேயா ஊற்றிடுங்க. நிச்சயமாக அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்கள் பெட்ரூமில் நைட்டு லைட் எரியணும். அந்த லைட்டு வந்து ப்ளூ கலர் லைட்டு போட்டுங்க.
Blue colour light. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே முழுக்க முழுக்க புரிஞ்சிடும். உங்கள் வீடு சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம். பெட்ரூம் வாஸ்துல நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்கே அமைக்கக்கூடாது. அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிளை வந்து மாஸ்டர் பெட்ரூம்லேயே போட்டுக்கக்கூடாது. கண்ணாடியை தூங்கி எழுந்தோடனே பார்க்கக்கூடாது. அவ்வளோதான் கான்செப்ட்டு. நீங்கள் என்ன பண்ணீங்களோ தெரியாது. அதே மாதிரி டிவி வந்து பெரிய லெவலில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நைட்டு படம் பார்த்துக்கிட்டே தூங்குறீங்க அப்படின்னா அந்த அதிர்வலைகள் நம்மளை நிச்சயமாக தாக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. நான் சொல்கிறது மாற்றிக்கிங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. ஒரு பெட்ரூமில் என்ன இருக்கணும்? அப்போ கட்டில் இருக்கணும், மெத்தை இருக்கணும். சரி, இல்லை நான் கட்டில்லாம் இல்லை சார் அப்படின்னா பாய் போட்டாவது படுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அதே மாதிரி நான் சொல்கிறேன், உங்கள் பெட்ரூமில் வடக்குலேயோ கிழக்குலேயோ செல்ஃபு போட்டுக்கிறது, ஏழு அடியில் பரன் போட்டுக்கிறது, லோரு போட்டு அது கீழே படுக்கிறது, பீமு கீழே படுக்கிறது, அதெல்லாம் மிகப்பெரிய நெகட்டிவான விஷயம். பெட்ரூம் பாக்ஸில் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்குங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நம்ம படுத்தா நிம்மதியாக தூங்கணும், நிறைவாக வாழணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இதுதான் உண்மை. இப்போ நான் சொல்கிற விஷயத்தில் பெட்ரூம் வாஸ்துல கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறது தான். ரெண்டு பேருமே சொல்கிறேன், வேலைக்கு போகிறீங்க இல்லை எங்கே வேணாலும் போங்க, அண்ணா நீங்கள் நைட்டு ரெண்டு பேருமே குளிச்சிடணும். ஃபஸ்ட் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே நல்லா நீட்டாக குளிச்சுட்டு வந்து பெட்ரூமில் படுக்கிறது தான் ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தலைமுறைகள் நல்லா இருக்கணும், நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து நம்ம வாழ்வாங்கு வாழணும், செல்வத்தோடு வாழணும். அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழணும். பெட்ரூமில் வந்து குப்பை மாதிரி போட்டுக்கிறது, இந்த கண்ணாடியை பீரோல் வச்சுக்கிறது, அதை உடஞ்ச கண்ணாடியை வச்சுக்கிறது, ட்ரெஸ் எல்லாம் கலைஞ்சு கிடக்கிறது, தூங்கி எழுந்துச்சோன்னே படித்து படுத்ததை எடுத்து மடித்து வைக்காமல் அப்படியே கசங்கி கிடக்கிறது, இதெல்லாம் ஒரு நெகட்டிவான விஷயம். அப்போ நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாமல் பாசிட்டிவான விஷயத்தை பண்ணுங்கள். குழந்தை வேணும்னா எய்த்தா அப்படி குழந்தை படத்தை வரைஞ்சி ஒட்டிக்கிங்க. வீடு வேணும் அப்படின்னா வீடு படத்தை வரைஞ்சி ஒட்டிக்கிங்க. தூங்கி எழுந்தோடனே அதை பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றங்கன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.